Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக நம்ம நாட்டில் செஞ்சிட்ருக்கிற பல டிஷ் வந்து நம்மளுக்கு வந்து சூட்டபிளாக இருக்கும். அந்த வகையில் வந்து நம்ம தென்னாட்டில் வந்து நம்ம விதவிதமான இட்லி பண்ணுறது பழக்கமாக இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி வந்து rava idli பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. நிறைய பேர் பார்க்குறப்ப ஹோட்டலில் வந்து போனதும் rava idli ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே அது ஒரு பிடிச்சமானதாக இருக்குது. அதையே நம்ம வந்து வீட்டில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு வந்து நல்லா வரும், ஒரு சிலருக்கு நல்லா வராது. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா rava idli எல்லாருக்குமே நல்லா வருங்க. rava idli எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். ரவா சேமியா சேர்த்த இட்லி, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ரவா சேமியா இட்லி பண்ணுறதுக்கு ரவை முக்கால் அழகு இங்கே எடுத்து வச்சுருக்கேங்க. கால் அழகு இந்த சேமியா, அதாவது இது வறுத்த சேமியா சின்ன சின்னதாக இருக்கிறது, இந்த சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மற்ற பொருட்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வேக வச்ச பட்டாணி வச்சுருக்கேன், வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா புளிச்ச தயிர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் இது கொஞ்சமாக சமையல் சோடா, தகுந்த அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்றபடி பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு. தாளிப்பதற்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக நெய் போடுறேன். இந்த நெய் போட்டால் ரவா இட்லிக்கு ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். வனஸ்பதி எல்லாம் சேர்க்காதீங்க, நெய் போட்டால் நல்லாயிருக்கும். பியூர் கீ யூஸ் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல். நம்ம வந்து வேணும்னா முந்திரி பருப்பை வந்து வறுத்து தனியாக எடுத்துட்டு மேலே கூட வைக்கலாங்க. இப்போ முதல்ல முந்திரி வறுத்து எடுத்துடுறேன். rava idli நல்லா வரணும் அப்படின்னாக்க ரொம்ப குறைவாக எண்ணெய் போட்டிங்கன்னா நல்லா வராதுங்க. ஓரளவுக்கு எண்ணெய் இருக்கணும். அது இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த rava idli நல்லா சாஃப்டாக வரும். தயிரும் வந்து நல்லா புளிச்சிருக்கணும், கொஞ்சம் கட்டி தயிராக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி செய்யாதீங்க. இப்போ இந்த முந்திரி வந்து வறுப்பட்டுருச்சுங்க, ஒரு கிண்ணத்தில் எடுத்துடுறேன். ஜஸ்ட்டு மேலே டெக்கரேஷனுக்கு தான். இப்போ இதோட இதெல்லாம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு உளுத்தம்பருப்பு, இதோட கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் நீங்கள் விழுது வேணாலும் போடலாம், இல்லைன்னா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப குறைவாக போடுறேங்க. இப்போ வர்ற மிளகாயெல்லாம் ரொம்ப காரமாக இருக்குது. இதோட வெங்காயம், அது தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் இல்லாமையும் செய்யலாம், நல்லாயிருக்கும். எதுவுமே ஓவர் ஃப்ரை ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓவராக ஃப்ரை பண்ணணுங்கிற அவசியம் இல்லைங்க. ரவா இட்லிக்கு ஒரு ஹாஃப் ஃப்ரை பண்ணால் போதும், நிறம் மாறணுங்கிற அவசியம் கிடையாது. இதோட இந்த பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் சேர்க்குறது வந்து ஃப்ரோசன் பீஸ் தான். இது கூட நம்மளுக்கு கூடுதலாக ப்ரோட்டீன் கிடைக்கும். எப்படி நம்மளுக்கு தயிர்லேயும் ப்ரோட்டீன் கிடைக்குது, இதுலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் கூடுதலாக ப்ரோட்டீன் கிடைக்கும். இப்போ இதில் வந்து எப்பவுமே ரவை மட்டும் போட்டு பண்ணுறோம். அப்பப்போ சேமியா போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டுக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ இது இந்த சேமியா சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன சேமியா, இது ஆல்ரெடி ரோஸ்டட் சேமியா தாங்க.
இதோட இந்த ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து இது நல்லா ஒன்று கலந்த பிறகு ரொம்ப ஓவர் ரோஸ்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் நல்லா சூடான பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு அணைச்சிடுறேன். இந்த சூட்லேயே இதை ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுறேன். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு கப் அளவு, ஒரு அழாக்கு அளவு, அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துறேன். ஒரு அழாக்குக்கு ஒரு டீஸ்பூன் கணக்குங்க, லெவல் டீஸ்பூன் கணக்கு. அப்படி போட்டிங்கன்னா கரெக்டாக வரும் பிகினர்ஸாக இருந்தாக்கா. இப்போ இதில் பாருங்கள், நான் தேவையான அளவு இதை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இப்போ வச்சு காமிக்கிறேன். இப்போ இதில் தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கலாம். கன்சிஸ்டன்சி தான் உங்களுக்கு ரவா இட்லியோடைய சக்ஸஸ்க்கே காரணங்க. எந்த அளவுக்கு தயிர் இருக்கணும் அப்படிங்கிறது பார்த்துக்கணும். ரொம்ப தளர இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அது ஊறினாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இது வரைக்கும் சோடா சேர்க்கலை. சமையல் சோடா கொஞ்சமாக சேர்க்கறது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா தயிர் நல்லா புளிச்சிருந்தா அதை அவாய்ட் பண்ணிடலாம். நான் இப்போ ரொம்ப கொஞ்சமாக போடுறேன். இப்போ இதை கரண்டியில் போட்டுட்டு இதில் ரொம்ப கொஞ்சமாக தயிர் போட்டுக்கிறேன். இது வந்து உடனே நொதிச்சு வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலந்துட்டு இதில் போட்டிங்கன்னா உடனே நல்லா அது பார்த்திங்கன்னா நுரைச்சி வருது. இப்போ இதில் போட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டலாம். இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து ஃப்ளஃபியாக வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போட்ட பிறகு அதிக நேரம் வச்சுருக்க வேண்டாங்க. இப்போ உடனே நம்ம வந்து இட்லி தட்டில் ஊற்றிடலாம். இங்கே முதல்லயே இதில் பேனில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கேங்க. நீங்கள் நாங்கள் இட்லி கொப்பரையில் வைக்கலாம், இல்லை குக்கரில் இட்லி வைக்கிறது வைக்கலாம். நான் இங்கே வந்து காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை யூஸ் பண்ணுறேன். பொதுவாக ரவா இட்லிக்கு பார்த்தீங்கன்னா நெய் பூசினீங்கன்னாக்கா எடுக்கிறப்ப ரொம்ப நல்லா வரும். நான் தட்டில் நெய் பூசியிருக்கேன், கொஞ்சம் கேரட் துருவல் போட்டிருக்கேன். எப்போவுமே இது வந்து நல்லா தண்ணி கொதித்ததும் சூடான பிறகு வச்சிங்கன்னா ரொம்ப சுலபமாக வரும். இப்போ இதில் ஊற்றலாம். இது இதுக்குள்ளார வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. 7 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா நம்ம இட்லி தட்டில் ஸ்டாண்ட் வைக்கிறோம் இல்லைங்களா, தண்ணி உள்ளே பாயில் ஆனதுக்கப்புறம் வைங்க. ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் கணக்கு வச்சுக்கோங்க. 7லேருந்து 10 நிமிஷங்க. பொதுவாக வந்து 7 நிமிஷம் வச்சாலே வெந்துடும். சம்டைம்ஸ் ரொம்ப திக்காக ஊற்றிட்டிங்கனாக்கா 10 மினிட்ஸ் ஆகலாம். இப்போ இது வெந்துருச்சான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூடியை திறக்கிறேன். கவனம் தேவை எப்போவுமே. இப்போ நம்ம தொட்டு பார்க்கலாம். வெந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கியாச்சுங்க. எடுத்த உடனே ரொம்ப சூடாக இருக்கும். எடுத்திங்கன்னா கீழே வந்து இரெகுலராக வரும். கொஞ்சம் ஒரு செகண்ட் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கரண்டி, நம்ம இது ஒரு பிக்னஸ் டிப்ஸ் மாதிரி சொல்கிறேன். ரெகுலராக பண்ணவங்களுக்கு எல்லாமே தெரியும். இதை இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம எடுக்கலாம்.
இப்போ இந்த rava idli பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னாங்க, ஈவன் ஒரு பிகினர், நீங்கள் வந்து ஒரு பேச்சுலராக இருக்கலாம், இல்லை வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆன பிறகு முதல் முதல்ல சமைக்கிறவங்களா இருக்கலாம். இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா யாராக இருந்தாலும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக சமைக்கலாம். இப்போ நான் நிறைய பேர் வந்து மீட் பண்ணுறேங்க. elders வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இல்லாமல் ஒய்ஃப் மட்டும், ஒய்ஃப் இல்லாமல் ஹஸ்பண்ட் மட்டும் இருக்கிறப்ப அவங்க திடீர்னு சமைக்கணும்னா ஐயோ எங்களுக்கு சமைக்கிறதுனா கஷ்டமாக இருக்குது, டெய்லி ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடியோஸை பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ சிம்பிள் ஸ்டெப்ஸு எல்லாமே வந்து கேர்ஃபுல்லாக என்ன பண்ணாக்கா நல்லா வரும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிறதுனால அதை வந்து கவனமாக பார்த்தீங்கன்னாலே யார் வேணாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக சமைக்க முடியும். அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.